அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. வணக்கம். இப்போ நான் சொல்லக்கூடிய முசுமுசுக்கை என்ற தாவரத்தை பற்றி நிறைய உங்களுக்கெல்லாம் தெரியும். கிராமங்களில் கூட சளிக்காக அதை உபயோகிச்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க. பலவிதமாக பயன்படுத்துவாங்க. சூரணம், கஷாயம், அடத்தட்டி சாப்பிட்றது, இப்படியெல்லாம் பயன்படுத்துகிற ஒரு பொருள் தான். அதுக்கு ஒரு பொருள் இருக்குது. அதாவது வேறு மாற்று பெயரே சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. இரு குரங்கின் கை அப்படின்னு ஒரு பேர் அதுக்கு. பாடல்களில் அப்படி இருக்குது. ஆனாலும் இந்த முசுமுசுக்கை வந்து எளிதாக எங்கேயுமே கிடைக்கும். அதை சில பேர் கிராமங்களில் சளிக்கு மட்டும் உபயோகிச்சுக்கிறாங்க. பல நோய்களுக்கு அது மருந்தாக வைத்தியர்கள் கொடுப்பாங்க. இந்த செய்வாங்க, இந்த புழுங்கல் அரிசியை ஊற வச்சு அதாட இந்த இலையை சேர்த்து அரைச்சி அடை சுட்டு சாப்பிட்லாம். சளியெல்லாம் போயிடும். நெஞ்சில் கபம், நிறைகிருமி நோய் எல்லாத்தையுமே போக்கிறது இந்த முசுமுசுக்கை. அந்த இலையை பாருங்கள், வீடியோவில் போகும்பொழுது அந்த மேலேயே முசுமுசுன்னு இருக்கும். மூடி பூனை முடி மாதிரி தெரியுது இல்லையா? அதெல்லாம் நெஞ்சில் உள்ள கபத்தை அறுத்து எடுத்துடுது. ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, குழந்தைகளுக்கு சளி வந்துட்டால் இந்த சாறை கொஞ்சம் எடுத்து அது மேலே கோரோசனை கொஞ்சம் கலந்துக்கணும். நாட்டு மருந்து கடையில், பூஜை கடைகளில் கிடைக்கும். அந்த சோரோசனை கொஞ்சம் எடுத்து அப்படியே இந்த இலையின் சாத்தையும் வச்சு நாக்கில் தடவிட்டால் இந்த கபம்லாம் வெளியே வந்துடும். அப்படியே வாந்தி எடுத்து கக்கி எடுத்து வந்துடும். அப்பேற்பட்ட ஒரு நல்ல பொருள். அது மட்டும் இல்லாமல் மழைக்காலங்களில் வரக்கூடிய சளி, இருமல், மூக்கில் நீராக பாயிறது எல்லாத்துக்குமே இதை வந்து கஷாயம் பண்ணி கொடுக்கலாம். இந்த இலையை எடுத்து மிளகு கொஞ்சம் போட்டுக்கணும். மிளகையும் போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு கொதிக்க வச்சு வடிகட்டி சர்க்கரைலாம் கூட கலந்துக்கலாம், நாட்டு சர்க்கரை. அதை குடிக்கும் பொழுது இந்த பீனிசம்னு சொல்கிறோம் இல்லையா, மூக்கு வழியாக நீராக ஒழுவும், அந்த நீரோட்டத்தை தடை பண்ணும். அப்பேற்பட்ட ஒரு ஆன்டி ஹிஸ்டாமின் கொடுக்க வேண்டியில்லை. அது மாதிரி தான் இந்த பொருள் ஒன்று, இந்த இது அதாவது இருகுரங்கின் கைன்ற அந்த முசுமுசுக்கை. எனவே இதை வந்து எங்கே பார்த்தாலும் எடுத்துக்கிட்டு வந்து என்ன பண்ணுங்க, தேவையில்லைனாலும் அதை வந்து நல்லா நிழலில் காய வச்சு பவுட்ரு பண்ணி டப்பாவில் வச்சுக்கிட்டு இந்த குழந்தைய சளி கிளி பிடிச்சா இந்த மருந்தாக கொடுத்தா சாப்பிடாது. அப்போ ஒரு தோசை, இட்லி பொடி இந்த மாதிரி விஷயங்களில் சேர்த்துக்கலாம். அது மாதிரி புளிக்குழம்பு மாதிரி செய்யும்பொழுது, மூலிகை குழம்பு மாதிரி செய்யும் பொழுது அது கூட சுக்கு, மிளகு, திப்பிலி தூளையும் கொஞ்சம் வச்சுக்கிட்டு இதையும் கொஞ்சம் சேர்த்து இந்த மூலிகை குழம்புல போட்டால் நெஞ்சில் சளியே வராது. நல்ல நல்ல வந்து ஒரு சுவாசம் இருக்கும். அதனால் இது மாதிரியெல்லாம் நம்ம கை பக்குவமாக காசு இல்லாமல் ரோட்டில் தோட்டத்தில் கிடைக்கக்கூடிய இந்த பொருளெல்லாம் பயன்படுத்தினா நம்ம ஆரோக்கியம் நிச்சயம் நல்லாயிருக்கும். இதை கொஞ்சம் மெனக்கெடணும், கொஞ்சம் மெனக்கெட்டு செய்யுங்க, நலமாக வாழுங்க.
பொதுவாகவே இந்த இரு குரங்கின் கையினுடைய வேர், அந்த செடியினுடைய அந்த கொடியினுடைய வேரை கொண்டே மிக முக்கியமான ஒரு நோயை ஆக மருந்து செய்து கொண்டிருக்கிறோம். அதையும் கலந்து என்னன்னா ஆண்மையின்மை, குழந்தையின்மை, இந்த ரெண்டுக்கும் நாம் தயாரிக்கிற மருந்துல இந்த இருக்குரங்கின் கை அப்படின்ற முசுமுசுக்கையினுடைய வேர் கலந்து செய்யும் பொழுது நல்ல பலனை இத்தனை ஆண்டுகளாக நாங்கள் கண்டு வருகிறோம். எனவே இப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஆலோசனை கேளுங்கள், என்ன செய்யலாம் என்று சொல்லுகிறேன். அது மாதிரியான பொடிகளெல்லாம் நாங்கள் தயார் பண்ணி வச்சிருக்கிறோம். அதெல்லாம் கொடுத்து இந்த மாதிரி பிரச்சனைகளையும் சரி பண்ணிக்கலாம். எனவே இது சளிக்கு மட்டும் அல்ல, ஆண்மையின்மைக்கும் குழந்தையின்மைக்கும் கூட ஒரு அற்புதமான ஒரு செடி அல்லது மூலிகைன்னு நீங்கள் நினச்சிக்கணும். இந்த கொடியை நாம் அதை நினைக்கும் பொழுதே சந்ததி பெருக்கிறதுக்கு கூட இந்த முசுமுசுக்கை இருக்குது அப்படின்ற தெம்போட.